வணக்கம் மக்கள், yogalakshmi metal வந்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிஷின் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டது தான். இப்போ வந்து எப்படி இதில் தயிர் எடுக்கிறது அப்படின்னு நாங்கள் உங்களுக்கு டெமோ காட்டுறோங்க. ஒரு பாத்திரத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 400 மில்லி தயிர் உள்ளே போட்டிருக்கோம். இது வந்து சின்ன பாத்திரம், ஏன்னா நாங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டனால கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சுருக்கோம். இது என்ன இப்போ இது இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தலையே அப்படின்னா பாத்திரத்துக்கு உயரம் பத்தல அப்படின்ட்டு கீழே கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காண்டி ஒரு பிளேட் மாதிரி வச்சுருக்கோம். இது எப்படி உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு தயிர் கிடைக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். நான் உங்களுக்கு எப்படின்னு போட்டு காட்டுறேன். போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகல, அந்த வெண்ணெய் உங்களுக்கு மேலே திரண்டு வருது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் எடுக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் நாங்கள் ஓட்டியிருக்கோம். இந்த 5 நிமிஷம் உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ 4லேருந்து 5 நிமிஷம் ஓட்டினதுக்கே உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னும் இதில் வெண்ணெய் வரும். அதாவது வந்து ஒரு 300லேருந்து ஒரு 400 மில்லி தயிர் போட்டதுக்கே எவ்வளோ எண்ணெய் வருதுன்னா, நீங்கள் லிட்டர் கணக்கில் போட்டிங்கன்னா எவ்வளோ வெண்ணெய் வரும்னு பாருங்கள். அந்த வெண்ணெய் வந்துருக்குது. இது நான் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த நட்டு இருக்கு இல்லைங்களா, பார்த்தீங்கன்னா 7 நிமிஷம் ஓடி இந்த மோட்டர் இன்னும் ஹீட் ஆகலை. இந்த நட்டு இருக்கு இல்லைங்களா, நட்டு லூஸ் பண்ணி விட்டு பார்த்தீங்களா எவ்வளோ வெண்ணெய் வருது பாருங்க. தூக்க தூக்க பாருங்க எவ்வளோ எண்ணெய் வெண்ணெய் வருது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெண்ணெய் நல்லா குவாலிட்டியாக வருங்க.
அப்புறம்.
அது பக்கத்துலேயே உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த வெண்ணெய் நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த பிளேட்டில் பூரா உங்களுக்கு ஒட்டியிருக்கோம். அந்த வெண்ணெய் பூரா எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 300 மில்லி தயிர் தான் போட்டோம். அது உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுலேயும் இன்னும் வெண்ணெய் இருக்குது. இன்னும் நான் ஃபுல்லாக எடுக்கலை. அதாவது கையில் எடுத்தோம்னா நம்ம ஃபுல்லாக எடுத்துடலாம். நாங்கள் ஸ்பூன் வச்சு எடுத்ததுனால சரியாக எடுக்கலை. பாருங்கள், ஒரு 300 மில்லி தயிருக்கே உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் வருதுன்னா, அப்போ நீங்கள் லிட்டருக்காக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் வருதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஐட்டம், நமக்கு வந்து வாரண்டியுள்ள ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் அசம்பிள் செட்டு அப்படிம்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் எடுக்கும். இந்த மிஷின் போட்டு எவ்வளோ தயிர் எவ்வளோ வெண்ணெய் எடுக்கணும்னு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். நான் உங்களுக்கு மிஷின் உள்ளே வச்சுட்டேன் பாருங்கள். இது எவ்வளோ ஸ்மூத்தாக ஓடுதுன்னு பாருங்கள். சரிங்களா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுது பாருங்கள் அந்த மிஷினோட இந்த மிஷினு.
இது வந்து லைட்டாக வைப்ரேட் ஆகுங்க. அடியில் வந்து நீங்கள் ஒரு அட்டையாட்டம் வச்சுட்டிங்கன்னா அந்த வைப்ரேட் ஆகிறது நின்றும். இந்த மிஷின் நம்மக்கிட்ட அவைலபிளாக ஸ்டாக் ரெடியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மிஷின் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், அந்த மிஷின் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. நமக்கு ரெண்டு மிஷினுமே அவைலபிளாக இருக்குங்க. இப்போ எவ்வளோ வெண்ணெய் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, மேலே மிதக்கிறது பூராமே உங்களுக்கு வெண்ணெய் தான். எவ்வளோ வெண்ணெய் மிதக்குது பாருங்கள். இந்த மிஷினும் நம்மக்கிட்ட அவைலபிளாக ஸ்டாக் ரெடியாக இருக்குங்க. இது வேணாலும் வாங்கிக்கலாம், அந்த மிஷின் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு 5 நிமிஷம் ஓட்டி காட்டுறேன். இப்போ இன்னும் எவ்வளோ வெண்ணெய் இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஓடி இருக்குது. எவ்வளோ வெண்ணெய் இருக்குன்னு நான் காட்டுறேங்க. ஃபைனலில் வெண்ணெய் பார்த்தீங்களா, உங்களுக்கு எவ்வளோ வெண்ணெய் இருக்குது பாருங்கள். இந்த வெண்ணெயை நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேங்க எவ்வளோ வெண்ணெய் இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேறு பாத்திரம் எடுத்துட்டேங்க. இதில் பாருங்கள், வெண்ணெய் இல்லை. ஏன்னா நம்ம வீடியோக்காண்டி வெண்ணெய் அவங்க உள்ளே வச்சுருப்பாங்க, திருப்பி நம்ம எடுத்து போடும்போது வெண்ணெய் தெரியும், எக்ஸ்ட்ரா தெரியும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடாதுங்க. அதனால் உங்களுக்கு டெமோ காட்டிடுறோம். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் வருது பாருங்கள். நம்ம இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 300 ml தயிரில் தான் நம்ம வெண்ணெய் எடுத்தோம். இதுலேயும் பாருங்க இன்னும் வெண்ணெய் இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி தான் கையில் எடுத்துருந்தோம்னா கொஞ்சம் வெண்ணெய் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். இது இந்த மிஷின் வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம அந்த மிஷின் வேணாலும் ரெண்டு மிஷின் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மிஷினோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1800 வருங்க. இதோட பேக்கிங் சார்ஜ், கொரியர் சார்ஜ் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அதே மாதிரி அந்த மிஷினோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2350 ரூபா வரும். அதுக்கு மட்டும் பேக்கிங் சார்ஜ் ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. அதுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்குங்க. இதுக்கு வந்து வாரண்டி எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு கண் முன்னாடி நாங்கள் ப்ரெஸ் பீஸ் ஓட்டி காட்டி உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் அப்லோட் பண்ணுவோங்க. இந்த வீடியோ நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.